இவரை யார் என தெரிகிறதா? இவர் ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர் ஜெயகாந்தன் ஆவார். ஜெயகாந்தனின் கொள்கைகள் ஜெயகாந்தம் என்று சொல்லப்பட்டால் அது ஒருபோதும் பிழையாக இருக்காது. இந்த மாபெரும் எழுத்தாளனை நினைவு கொள்ளும் வகையில் ஒரு இதழ் உருவாக்கப்பட்டால் என்ன பெயர் கொடுக்கலாம்? சிந்தித்து பார்த்தால் ஜெயகாந்தம் என்ற பெயரே பொருத்தமானதாக இருக்கும். ஜெயகாந்தம் என்ற பெயரில் அந்த எழுத்தாளனுக்கு ஒரு நினைவு இதழை உருவாக்குகின்றார்கள். அவர் தற்சமயம் நம்மோடு இந்த மண்ணில் இல்லை, அமரராகி போனவர் அந்த எழுத்தாளர். அவர் பற்றிய எண்ணங்களை நமக்கு தருவதற்காக ஜெயகாந்தம் என்ற இந்த இதழ் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இவர் யார் என உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஜெயகாந்தன் அவர்கள் பற்றி சொல்ல வரக்கூடிய இந்த இதழானது எதற்காக எழுதுகிறேன் என்று ஜெயகாந்தன் சொல்வதைப் போலவும், இவர்கள் பார்வையில் ஜெயகாந்தன் என்பதனைப் போலவும், ஈன்ற முத்துகளில் சில என அவர் எழுதிய நூல்களை அடையாளப்படுத்துவதாகவும், திரைப்படமான படைப்புகளை பற்றி பேசுவதாகவும், முன்னுரைகளில் முகம் காட்டக்கூடிய ஜெயகாந்தனை பற்றி நமக்கு அறிவிப்பதாகவும், இன்னும் ஒரு முகம் என்ற அவரது கவிதை மூலம் அவரை நமக்கு பரிச்சயப்படுத்துவதாகவும், தொடுத்த கேள்விகளும் தொடுத்த பதில்களும் என்ற முறையில் அவரிடத்தில் கேட்ட கேள்விகளுக்கு அவர் தந்த பதில்களாகவும், தர்க்கத்திற்கு அப்பால் என்ற அந்த பெயரில் ஒரு சிறுகதையும் இங்கே இடம்பெற்றிருக்கின்றன.